கால பள்ளத்தில் மூட குழியில் கிடந்தான் முருகன் தோண்டி துடைத்து விஞ்ஞான தண்ணீரில் கழிவினே ஒற்றை துணி சற்றே அசைகுற நெற்றி சுடர் பற்றி பரவிட வெற்றி திரு வேலுக்கு அதிபதி கடவுளா நீ என்றேன் மூத்த குடி காத்த மூதாதை என்றார் குன்றில் ஏன் குடி என்று ஆதி குடில் அதுதானே என்றார் குளிர்மலையில் ஏன் குறை உடைகொண்டாய் என்று விட்டு உயிர் தப்பி ஓடகள் நீந்தி தேனடை தேடி கிளைதோறும் குதிக்க தொங்கும் ஆடை தொல்லையா இல்லையா இன்னொன்றையும் நெஞ்சில் எழுது நெசவு கண்டது குறிஞ்சியில் அல்ல மறவாதே அது மருதம் என்றார் படையலுக்கேன் முருகா தேனும் திணைமாவும் சுடுதல் அவித்தல் சமைத்தல் என்னும் அநாகரிகங்கள் தொடங்கும் முன்னே காயும் கனியும் கிழங்கும் இலையும் தானாய் விளைந்த தானிய மணியும் தேனாய் வழிந்த திரவிய பொருளும் ஊனாய் இருந்த உண்மை உணர்த்தவே கொடியில் சேவல் வறக்கும் செய்தி என்னவோ வேட்டை களைப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அதிகாலையில் எழுப்பும் முதல் பறவை அதுதானே என்ற கல்லாயுதம் தோற்ற விடத்து வேலாயுதம் கண்ட முதல் மனிதன் நான் என்றார் வேலின் தொழில்கள் விளம்பக்கேன் வேட்டை காட்டில் வெற்றி தந்ததும் வேளாண்மைக்கு காவல் தந்ததும் தம்மின் மானம் காத்ததும் மாற்றார் வெருட்டி மண்புலம் காத்ததும் முன்னோடிகளின் முன்னோடிகளை விளங்குண்ணாமல் அன்றனால் காத்து ஆயுதமானதும் கைவேல் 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 தானடா கைவேல் இல்லையே நீ நான் ஏதடா தாத்தா என்றின் நான் பேரணி என்றான் முருகன் இருவர் தள்ளுவல் இறுக்கத்தில் நொறுங்கி சிதறி கிடந்தன நூற்றாண்டின் துகள்கள் கைவேல் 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 தானடா கைவேல் இல்லையேல் நீ நான் ஏதடா